ஒரு சின்ன கணக்கு, 6 பெருசா 1 பெருசா? இதுக்கு ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி. காலையில 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஒரே இடத்துல உங்களால வெயில்ல நிக்க முடியுமா? முடியாதுல்ல. நம்மளை சுத்தி இருக்கிற சின்ன சின்ன செடி கொடிகள் எல்லாமே ஒரு நாள் முழுசும் மட்டும் இல்ல, தன்னுடைய வாழ்நாள் முழுசுமே வெயில்ல நின்றுட்டு இருக்குது. நாம நினைக்கிறோம் இந்த பறவைகள் எல்லாமே சுதந்திரமா பறக்குது, செடி கொடிகள் எல்லாமே பூத்து சிரிக்குதுன்னு நினைக்கிறோம். இடி, மின்னல், புயல் இப்படின்னு நாம ஃபேஸ் பண்ற எல்லா பிரச்சனைகளையுமே இந்த உயிர்களும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்குது. சின்ன சின்ன உயிர்கள் எல்லாமே அதுக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது பெரிய உயிர் நினைச்சிட்டு இருக்கிற நாம நமக்கு வர சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் சிதைஞ்சு போறமே, இது நியாயமா? இப்ப இந்த கேள்விக்கு என்ன பதில்னு பார்க்கலாம். 6ங்கிறது நம்முடைய ஆறாவது அறிவு, 1ங்கிறது இந்த செடி கொடிகள்கிட்ட இருக்கிற ஓர் அறிவு. இந்த ஓரறிவு உயிர் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்தோம்னா நம்மளை விட அதோடைய லைஃப் பெட்டரா இருக்கிற மாதிரி தெரியுது. அதுகிட்ட நம்ம கத்துக்கிறதுக்கு எவ்வளவு விஷயங்களும் இருக்குது. அதனால 6ஐ விட 1 பெருசுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.